ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, இப்போ சவுதி அரேபியாவில் ஒரு சில நண்பர்கள்லாம் வந்து வருடக்கணக்கில் வந்து நீங்கள் வந்து பணிபுரிவீங்க. அதே மாதிரி உங்களுடைய அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எக்ஸிட் வந்து கிடச்சி சிலர் வந்து ஊருக்கு வந்து செல்வீங்க. ஆனால் சில நண்பர்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த வருடத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அந்த நிறுவனமும் அந்த ஸ்பான்சரும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும் பொழுது நீங்கள் அந்த அக்ரிமெண்ட்டை வந்து ஒரு டைம் வந்து பார்க்கணும். உங்களுக்கு எவ்வளோ வந்து சம்பளம் போட்டிருக்காங்க. ஆனால் சும்மா வந்து உங்களுக்கு சம்பளம் நூறு ரியால், இரநூறு ரியால், ஐநூறு ரியால், ஆயிரம் ரியால் ஏற்றிருக்காங்க இந்த வட்டம் அப்படின்னு சொல்லி வெர்பலாக, அதாவது சும்மா வாயால் சொன்னால் அதை நம்பாதீங்க. அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிலருக்கு அந்த மாதிரி சொல்லி அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. முன்னாடி என்ன சம்பளம் கொடுத்தாங்களோ அந்த சம்பளத்தை ஏற்றாமல் அதே சம்பளத்திலே வந்து போட்டு திரும்ப கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி நீ வேலை செய்ய அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளும் அதை நம்பி வேலை செய்வோம். ஆனால் சிலருக்கு அந்த மாதிரி ஏற்கனவே முன்பு கெ என்ன சம்பளம் கிடச்சதோ அதே சம்பளம் தான் வந்து கிடச்சி அதே சம்பளத்தில் வேலை செய்வீங்க. கேட்டால் இன்னும் கொஞ்சம் வருஷம் வேலை செய்ய, அதுக்கடுத்து சம்பளம் ஏற்றி தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிரமத்தில் நிறைய பேர் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப கம்மியான சம்பளத்தில் வந்து இப்போ வரையும் சவுதி அரேபியாவில் ஏராளமான நண்பர்கள் வந்து வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ விலைவாசிகள் வந்து அதிகம் என்ற காரணத்தினால மட்டமான சேலரியில் வந்து சவுதி அரேபியாவில் வேலை செய்வதை தவிர்த்துட்டு நம்ம ஊரில் கூட வேலை செய்கிறது தான் ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் அந்த மாதிரி வந்து சிரமத்தை வந்து எதிர்கொள்கிறாங்க. உங்களுடைய உண்மையான சம்பளம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய செலவுகள் போக ப்ளஸ்ஸு வந்து நீங்கள் எவ்வளோக்கு மீதி அமௌண்ட்டை வீட்டுக்கு அனுப்புகிறீங்களோ அதுதான் உங்களுடைய உண்மையான சம்பளம். அந்த சம்பளத்தை நம்ம ஊர்லேயே சம்பாதிக்க முடியுமா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்தியாவில் இருந்தோ இல்லை வெளிநாட்டில் இருந்தோ ஒரு சிலர் என்ன டவுட்டு கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து இப்போ சுகர் இருக்குது, அதே மாதிரி நான் வந்து கண்ணாடி போட்டிருக்கிறேன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப வந்து குண்டாக இருக்கிறேன், நான் வந்து சவுதிக்கு வரலாமா, ஏதாவது மெடிக்கல் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. நீங்கள் மெடிக்கல் வந்து வந்து போட்டு பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இஷ்யூலாம் சொல்ல மாட்டாங்க. வேறு ஏதாவது மேஜர் தொந்தரவுகள் இருந்தால் நீங்கள் ஒரு ஃப்ரீ செக்கப் மெடிக்கல் கூட போட்டுட்டு அதில் எல்லாம் ஓகே அப்படின்னா அடுத்து நீங்கள் காம்கா போட்டுட்டு அடுத்தடுத்து விசா ப்ராசஸிங் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். எதுவும் வந்து பிரச்சனை கிடையாது. மற்றபடி நீங்கள் குண்டாக இருக்கிறீங்க, உங்களுக்கு சுகர் வந்து இருக்குது, உங்களுக்கு வந்து நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்க, இதனால் சவுதிக்கு வர்றதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே வந்து மழைப்பொழிவுகள் இருக்கிறது. மேலும் வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூட வந்து மழைப்பொழிவு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவுடைய பொது பாதுகாப்பு இயக்குநரகமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீர்நிலை, பள்ளத்தாக்கு, ஓடைகள் ஆகிய பகுதிகளுக்கு செல்வதிலிருந்து தவிர்த்து கொள்ளவும் அப்படின்றது தான் சவுதி அரேபியா தரப்பில் வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரியாத்துலேருந்து திருவனந்தபுரத்துக்கும், திருவனந்தபுரத்துலேருந்து ஏ அதாவது ரியாத்துக்கு வந்து அதாவது வாரத்தில் வந்து அந்த திங்கட்கிழமை நாட்களில் வந்து flight வந்து இயக்க வந்து இருக்க வந்து இய இயக்குறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. அதாவது அந்த flight வந்து திருவனந்தபுரத்துலேருந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து புறப்பட்டு, அதாவது சவுதி அரேபியாவுக்கு வந்து பத்து நாற்பதுக்கு வந்து வரும், ரியாத்துக்கு வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. அதே விமானம் தான் சவுதியிலேருந்து பதினொன்று நாற்பது மணிக்கு ரியாத்துலேருந்து புறப்பட்டு அதே மாதிரி காலை ஏழு முப்பது மணிக்கு வந்து திருவனந்தபுரத்துக்கு வந்து வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் விமான பயணம் மேற்கொண்டாலும் சரி, இல்லை வெளிநாடுகளிலிருந்து சவுதி அரேபியாவிற்கு வந்து விமான பயணம் வந்து மேற்கொண்டாலும் சரி, உங்களுடைய லக்கேஜுகளை வந்து தொ தொலைந்து போனால் அதுக்குரிய இழப்பீடுகளை வந்து கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதாவது ஒரு நாள் தாமதமாக ஒரு luggage வந்து கிடச்சிச்சின்னா எழுநூற்றி நாற்பது ரியால் வந்து இழப்பீடு கொடுக்க வேண்டும். அதிகப்படியாக ஒவ்வொரு நாளுக்கு வந்து முந்நூறு ரியால் அதிகரித்து இப்போ வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரியால் வரை வந்து இழப்பீடு வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது பயணிகளுடைய உரிமைகளை வந்து பாதுகாப்பதற்காக தான் அதாவது சவுதி அரேபியாவுடைய சிவில் விமான போக்குவரத்து பொது ஆணையம் வந்து இந்த பயணிகளுடைய luggage வந்து தாமதமானாலோ அல்லது தொலைந்து விட்டாலோ அதற்குரிய இழப்பீடுகளை வழங்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
பயணிகள்.
எந்த விமானத்தில் பயணம் செய்ய இருக்கிறாங்களோ, அதாவது பயணம் செய்கிறாங்களோ அந்த விமான நிறுவனம் தான் அந்த பயணிகளுடைய luggage உடைமைகளுக்கெல்லாம் வந்து பொறுப்பேற்க வேண்டும். அதே மாதிரி எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் flight டை வந்து கேன்சல் பண்ணாலும் அந்த பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இழப்பீடு தொகைகள் வந்து வழங்க வேண்டும்.